பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
ஹோட்டலை மிஞ்சும் ஹனிமூன் ரயில், சொகுசு அறைகளில் ஒளிந்திருக்கும் அதிசயம், விடிய விடிய தொடரும் கொண்டாட்டம், ஸ்பெஷல் ஜாலி ட்ரிப், வியக்க வைக்கும் வியட்நாம் நாடு. வியட்நாம் நாட்டின் தலைநகரம் ஹனோயில் இருந்து 380 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது சாபா நகரம். உலகின் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றான இப்பகுதியில் வளைந்த மலைகள், பசுமையான காடுகள் போன்ற இயற்கை அதிசயங்கள், கலாச்சார அமைப்புகள் போன்ற ஏராளமானவைகள் உள்ளன. இதனால் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் வியட்நாம் நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அப்படி செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு ஏஜென்சிகள் மூலம் ரயில்களிலேயே டிக்கெட் முன்பதிவு செய்கின்றனர். அதற்கு காரணம் அந்த ரயில் பெட்டியில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள்தான் என சொல்லப்படுகிறது. வியட்நாம் நாட்டில் உள்ள ஹனோய் மாநகர ரயில் நிலையம் என்பது திருச்சி விமான நிலையம் போல் அட்டகாசமாக காட்சியளித்திருந்தது. ரயில் நிலைய வளாகம் முதல் டிக்கெட் செக்கிங் பகுதி வரை சென்னையில் உள்ள மெட்ரோ ரயில் நிலையத்தை நினைவூட்டியது. முக்கியமாக அந்த ரயிலின் உட்பகுதிகளில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வசதிகள். ஆடம்பரமான 5 ஸ்டார் ஹோட்டல்களில் ஹனிமூன் ஜோடிகளுக்கு எப்படி தயார் செய்வார்களோ அந்த அளவில் ரயில் பெட்டிகள் இருந்துள்ளது. அந்த ரயில் பெட்டிகளில் தனித்தனி அறைகளாக பிரிக்கப்பட்டு 4 பேர் இருக்கும் வசதியிலும் 2 பேர் இருக்கும் வசதியிலும் அமைக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்த ரயிலில் இருக்கும் பயணிகளுக்கு வாழைப்பழம், water bottle, juice bottle, snacks பாக்கெட்டுகள், கை சுத்தம் செய்து கொள்ள டிஷ்யூ பேப்பர் என அனைத்தும் பக்காவாக வைக்கப்பட்டிருந்தன. அதிலும் 2 பேர் மட்டுமே பயணம் செய்யும் பெட்டிகளில் கூடுதல் தின்பண்டங்கள் வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் இவை எதற்கும் கட்டணம் கிடையாது. அதே வேளையில் சுற்றுலா பயணிகள் அனைவரும் சொகுசாக பயணம் செய்யும் வகையில் இந்த ரயில்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இத்தகைய சூழலில் வியட்நாமில் சைகோன் என்கிற ஹோசிமின் சிட்டிக்கும் சோலோன் நகரத்துக்கும் இடையே கடந்த 1880ஆம் ஆண்டில்தான் முதல் ரயில் பாதை அமைக்கப்பட்டது. ஆனாலும் அப்போது நடந்த உள்நாட்டு போரால் அந்த ரயில் பாதை முழுவதுமாக தகர்க்கப்பட்டது. இதற்கிடையில் வியட்நாமில் 1980க்கு பிறகுதான் மீண்டும் ரயில் பாதைகள் புனரமைக்கப்படுகின்றன. அந்நாடு முழுவதும் உள்ள சுமார் 2600 கிலோமீட்டரில் 2168 கிலோமீட்டர் வரை கேஜ் பாதை. அந்த நாட்டின் தலைநகரான ஹனோய் நகருக்கும் மிகப்பெரிய நகரமான ஹோசிமின் சிட்டிக்கும் இடையிலான வடக்கு தெற்கு ரயில் பாதை மிக நீளமானது. ஆனால் வியட்நாம் நாட்டில் உள்ள ரயில்கள் மக்கள் பயணத்திற்கு பதிலாக சரக்கு போக்குவரத்திற்கே அதிகளவில் இயக்கப்படுகின்றன. ஏனென்றால் வியட்நாம் மக்கள் ரயில் பயணத்தை குறைவாகவே விரும்புகின்றனர். இப்படிப்பட்ட தேசத்தில் இப்படி ஒரு வசதிகள் கொண்ட அழகிய ரயில்கள் அட்டமாசமாக சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் இருந்தன. அதே வேளையில் இந்த ரயில்களில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் 90% பயணம் செய்கின்றனர்.
வியட்நாம் என்றதும் தொலைக்காட்சிகள் யூடியூப்களில் பார்ப்பதைப் போல ரயில் பாதையில் கடைகள் இருக்கும். ரயில் வரும்போது வியாபாரிகள் கடைகளை எடுத்து விடுவார்கள். ரயில் போனதும் மீண்டும் கடை விரிப்பார்கள். தற்போது அந்த ஹனோய் நகரத்திற்குள் உள்ள ரயில் பாதையில்தான் இந்த ரயில் சென்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த ரயில் பாதையின் இருபுறமும் சின்ன சின்ன ஹோட்டல்கள் இருந்தன. இரவு 9:30 மணிக்கு தொடங்கிய ரயில் பயணம் மறுநாள் விடியற்காலை 5 மணிக்கு முடிவுக்கு வந்தது. 7 மணி நேர பயணத்தில் சாபா நகரம் மலை மீது இருப்பதால் மேலே செல்ல ரயில் பாதை இல்லை என்பதால் மலையடிவாரத்தில் உள்ள லோவோக்காய் நகர ரயில் நிலையத்தில் ரயில் நிறுத்தப்படுகிறது. வியட்நாம் தலைநகரில் உள்ள இத்தகைய சொகுசான ரயில்கள் சுற்றுலா பயணிகளை வியப்படைய வைத்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.